வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
மணலியில் கலங்கரை விளக்கம் பொதுநல சங்கம் சார்பாக சிந்தனை அரங்கம் நிகழ்ச்சி அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன் பங்கேற்பு. மணலியில் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஈவேரா பெரியார் நகர் புத்தர் கோவிலில் கலங்கரை விளக்கம் பொதுநல சங்கத்தின் சார்பாக சிந்தனை அரங்கம் நிகழ்ச்சி கலங்கரை விளக்க காப்பாளர் ஞான பாரதி செந்தமிழ்தாசன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திருவெற்றியூர் அம்மன் வெள்ளி ஜுவல்லரி உரிமையாளர் அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன் கலந்து கொண்டு எங்கே செல்கிறோம், காலச்சக்கரமா காலில் சக்கரமா உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் கலங்கரை விளக்க தலைவர் நா. விவேகானந்தன் துவக்க உரையாற்றினார். துணை செயலாளர் பேராசிரியர் ச. சக்திவேல் வரவேற்புரையாற்றினார். க. க. சரவணகுமார் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அகிலா தனுஷ் பொது தகவல் கூறினார். நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கான பேச்சு களத்தில் சுதீக்ஷா, அம்சினி, அன்சினி, இசைப்பிரியா மற்றும் தனு வர்சினி ஆகியோர் அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி மற்றும் உடன்பிறப்புகள் உள்ளிட்ட தலைப்புகளில் பேசினார்கள். தொடர்ந்து சிந்தனை அரங்கம் நிகழ்ச்சியில் எங்கே செல்கிறோம், காலச்சக்கரமா காலில் சக்கரமா என்ற தலைப்புகளில் கீர்த்தனா, சிவரஞ்சனி, பரணிதா, பானுப்பிரியா ஆகியோர் பேசினார்கள். வடசென்னை தமிழ் இளைஞர் கழகத்தின் துணைத் தலைவர் செந்தமிழ் செல்வர் தா. சுப்பிரமணியர் தலைமையில் கோ. மகேசன், மணி தாமோதரன், வேல்முருகன், ப. குமரகுரு, கு. மோனிகா, மு. க. இளம்வழுதி, தீனதயாள் உள்ளிட்ட கல்லூரி மாணவ மாணவியர்கள் கவியரங்கன் நிகழ்ச்சியில் சித்திரை பெண் வந்தாள் என்ற தலைப்பில் கவிதை வாசித்தார்கள். இறுதியாக கலங்கரை விளக்கத்தின் பொருளாளர் மங்கையர்க்கரசி நன்றி கூறினார். நிகழ்ச்சியில் தொழிலதிபர் ஏ. விநாயகம், சட்டக்கல்லூரி மாணவர் எஸ். மித்துல் ராம், பியூட்டிஷியன் சத்ய நாராயணன், காதுக்கருவி நிலையம் Ramesh, Enfield U. Sadasivam, T S Gopal Nagar Thiyagarajan, Kumbalingam ஆகியோருடன் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டார்கள். முன்னதாக சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அம்மன் வெள்ளி ஜுவல்லரியின் உரிமையாளர் அன்பின் இமயம் ஆர். சீனிவாசனுக்கு சிறப்பு வரவேற்பு அளித்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.